தமிழாக்கள் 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 வணக்கம் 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 வணக்கம். ஒரு தம்பி கனடால இருந்து தமிழாக்கள் தமிழாக்கள் என்று வீடியோ விடுவார். அதில் என்ன பிழை இருக்குன்னு எனக்கு தெரியலை. அவர் என்ன சொல்கிறார், ஜிம்முக்கு போங்கோ, உடம்பை நல்லா வச்சுருங்கோ அப்படி என்று சொல்லிக்கலாம். நான் யோசித்தா நான் ஜிம்முக்கு போனால் அடித்தா சும்மா பி ஷேப்பில் உடம்பை வச்சு இப்படி என்று சொல்லி ஐம்பத்தஞ்சு வயசில் இப்படி சொன்னால் எனக்கு அது நல்லா தான் தெரியுது. மற்றது அதை செய்யாங்கோ இதை செய்யாங்கன்னு சொல்கிறார். அதில் எனக்கு ஒரு புல போல தெரியலை. மற்ற அவர் சொல்கிறது வந்து எனக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னால், அவர் வந்து இங்கே பிறந்து வளர்ந்த பிள்ளைகளுக்கும் அவரும் அங்கே கனடாவில் பிறந்து வளர்ந்தது, மற்றது இங்கே வந்து கனகாலம் வந்து அந்தந்த நாட்டை ஐரோப்பாவில் வளர்ச்சி நாட்டில் அந்தந்த நாட்டு குடியுரிமை பெற்ற ஆட்களுக்கு தான் அவர் சொல்கிறார். குறிப்பாக அவருக்கு தான் சொல்கிறார். இப்போ அங்கேருந்து இங்கே கடனோடு வந்தார்களுக்கு அதெல்லாம் பொருந்தாது. நான் நல்லா அங்கேருந்து கடனோடு வந்தால் வேலை செய்யணுமே என்றோடும் சாப்பிடக்கூடிய நேரம் இருக்காது, பொருந்தாது. அதை தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்க. அவர் வந்து தமிழ் கதைக்கிறதே பெரிய விஷயம். இங்கே பிறந்து வளர்ந்த பிள்ளைகளுக்கு லக்ஸரியான லைஃப். தமிழ் கதைக்காமல் அவன் அவன் வாழ்ந்து இங்கே இந்த பிள்ளைகள் சொர்க்கத்தில் இருக்குமா போல, எல்லாம் கிடைச்சா சொர்க்கம் தான். அப்படித்தான் வாழ்ந்து கொண்டு தான் தமிழுன்னு தெரியாது. ஆனால் இங்கே பிறந்த தமிழ் பிள்ளைகள் கட்டாயம் தமிழ் கதைக்கிறது பெரிய விஷயம். உலகத்தால் தமிழ் மொழி ஆதி மொழி தமிழ் மொழிக்கென்ற ஒரு தேசம் ஒன்று தமிழ் மொழிக்கு வழங்கிக்கல வந்து தமிழ் தெரிஞ்சால் அந்தந்த நாளில் பிறந்த பிள்ளையெல்லாம் முன்னுக்கு போய் கதைக்கக்கூடியதாக இருக்கும், மொழிபெயர்க்கக்கூடியதாகவும் இருக்கும். அவியல் வந்து தமிழ் கதைக்கிறதே பெரிய விஷயம். தமிழ் ஆக்கள் வந்து நோமலாக வந்து எந்த வீடியோ எடுத்தாலும் எதையும் அசை போடுற போல தான் இருக்குது. தமிழ் ஆதி மொழி மூத்த மொழி என்றதும், தமிழ்ன்ற பாரம்பரியம், தமிழ்ன்ற சிறப்பை பற்றியும், விடுதலை புலிகள்ன்ற வீரத்தை பற்றியும், தலைவர் உலகத்திலே காணப்படாத ஒரு சிறப்பு மிக்க தலைவர் என்று எதையும் அசை போடுறலான்னு இருக்குது. முன்னோக்கி வந்து கதைக்கிறதில் ஒன்றுமே இல்லை. அதில் வந்து அவரை கொச்சப்படுத்துகிற ஆக்களை பார்த்தால், அவியலை பார்த்தால், அவியல் வந்து இப்போ வந்த ஆக்கள் என்று சொல்லி இப்போ வந்தால் என்ன கடன் இருக்கும், காசுகள் இருக்கும், கடன் இருக்கும், குடும்பத்தை கூட்டு போகணும், இல்லை கல்யாணம் கட்டணும், அவியலுக்கு பொருந்தாது. அவியல் வந்து கொச்சப்படுத்துகிற ஆள் அந்த தம்பி வந்து அந்த இது இப்படியான ஆட்கள் வந்து இதில் இருந்து விடுபட்டு போயிடும். விடுபட்டு இதை விடுபட்டு போனால் பட்டம் கயிறாக போன போலாகும். இந்த அவிகளுக்கு வந்து வேறு வேறு இவ்வளோ சந்தோஷமான என்ஜாய் பண்ணக்கூடிய வாழ்க்கை இருக்குது. தயவுசெய்து அதான் அந்த இப்போ கொச்சப்படுத்துவாங்க, கொச்சப்படுத்துகிற ஆட்கள் தயவுசெய்து அவர் சொல்கிறது வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஆட்களுக்கும் இல்லை, இல்லை அங்கேருந்து இப்போ வந்த ஆட்களுக்கும் இல்லை, இப்போ வந்த ஆட்களுக்கும் இல்லை, இங்கே பிறந்த வளர்ந்த ஆட்களுக்கும், மற்றது அந்தந்த நாட்டில் பதிவு பெற்ற ஆட்களுக்கு அவர் ஒரு எடுத்துக்காட்டாக ஏதோ ஒன்று தமிழுக்கு செய்யணும் பண்ணுறதுக்காக அவர் செய்கிறார். இப்போ நானும் வந்து ஏதோ ஒன்று தமிழுக்கு செய்யணும்னு சொன்னால் தமிழ் மொழிக்கு ஒரு தேசம் காண்போம் என்ற வழியில் வந்து யோசிச்சு கொண்டே இருப்பேன். அதே போல் நான் வேலை செய்யப்படுறார் போல. நன்றி, வணக்கம்.